பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக வாசிப்பாளர் உதவித்தொகை திட்டத்தின் விவரம். பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியர்களுக்கு வாசிப்பாளர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆண்டிற்கு மூவாயிரம் ரூபாயும், பட்டப்படிப்புக்கு ஆண்டிற்கு ஐந்தாயிரம் ரூபாயும், முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் தொழில் படிப்புக்கு ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாயும் இத்திட்டத்தில் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள்: அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேலான வகுப்புகளில் பயிலும் பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியராக இருத்தல் வேண்டும். பாடங்களை வாசித்து காட்டுகிறவரிடமிருந்து சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள்: பள்ளி கல்லூரி முதல்வர் கையொப்பத்துடன் விண்ணப்பம், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த மத்திய அரசின் அடையாள அட்டை, அதாவது யூடிஐடி கார்டு, மருத்துவ சான்றிதழ், ஆதார் அட்டை நகல், மாணவர் மற்றும் பெற்றோர் பெயரில் உள்ள இணை சேமிப்பு கணக்கு வங்கி பதிவு எண், முந்தைய வகுப்பின் மதிப்பெண் பட்டியல் நகல், பார்வை மாற்றுத்திறனாளிகள் வாசிப்பாளர் உதவித்தொகை படிவம். விண்ணப்ப படிவம் பெற மற்றும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அணுக வேண்டிய அலுவலகம்: சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம். விண்ணப்ப படிவத்திற்கு கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். கீழ்காணும் சமூக ஊடகங்களிலும் எங்களை பின்தொடரலாம்.